பெரும் கூட்டத்தை பார்த்து உனக்கு விரோதமான வார்த்தைகளை பேசுகிறதை கேட்டு நீ பயப்படக்கூடாது. எசேக்கியேல் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். எசேக்கியேல் ரெண்டு ஆறு, மனுபுத்திரனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கும் பயப்பட வேண்டாம். நீ ஆண்டவருக்கு என்று சொல்லி நிற்கிறாய் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை நீ செய்கிறாய் என்று சொன்னால், ஆண்டவருக்கு விரோதமான அத்தனை பேரும் உனக்கு விரோதமா என்ன பண்ணுவாங்க? நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. ஆண்டவருக்காய் நிக்கிறேன்னா நீ ஆண்டவருக்கு விரோதமான அத்தனை பேர் என்ன பண்ணுவாங்க? உனக்கு விரோதமா எழும்புகிறது மாத்திரமல்ல, உனக்கு விரோதமாய் அவர்கள் ஆண்டவருக்கு விரோதமா பேசுறோம், உனக்கு விரோதமாய் பேசுவார்கள். ஆண்டவர் சொல்றாரு, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். அவர்களுடைய வார்த்தைகள் உன்னை தைக்கிறதற்காக வந்தா கூட நீ என்ன அந்த வார்த்தைகளுக்கு கூட அஞ்ச வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்து திரும்ப ரிப்பீட் பண்றாரு, நெரிஞ்சில்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருந்தாலும் நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு, அவர்கள் கலக வீட்டார். நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நெருக்கம் வராது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லல. உன்னை தெரிந்து கொண்ட உடனே நெருக்கமே உனக்கு இன்னும் ஊழியத்துல நீ இருப்பனா நெருக்கம் அதிகமா தான் உனக்கு வரும். ஆனால் ஆண்டவர் உன்னோடு கூட எதுதான் நீ அறிந்து கொள்ளணும், உன்னை காக்கும்படி உன் ஆண்டவர் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அதுதான் அங்க வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான காரியமா இருக்கு. ஆண்டவர் சொல்றார், நெரிஞ்சில்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கி இருந்தாலும் நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்பட. சாதாரணமா நீ இருக்கும்போது அவர்கள் பேசுகிற வார்த்தைக்கு நீ என்ன பண்ணுவ? நீ அறிந்து கொள்ள புரிந்து வா. நீயே நெருக்கப்பட்டு நீயே சோர்ந்து போய் உன்னுடைய ஆவியை தோய்ந்து போய் காணப்படும் போது ஒரு வார்த்தையை அவங்க சொன்னாங்கன்னா அது மிகவும் பாரமாய் நம்ம மேல வந்து இறங்கும் என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. அந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு ஒரு சின்ன ஒரு வார்த்தை வந்தாலும் இன்னும் என்ன பண்றோம்? படுத்துருவோம். ஆண்டவர் சொல்றாரு, நெரிஞ்சல்களுக்குள்ள நீ இருந்தாலும் நெருக்கப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் நீ அந்த இடத்துல அப்படி தங்கி இருந்தால் கூட ஆ நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமல் அவருடைய முகத்துக்கு கலங்காமலும் இருக்கும். அல்லேலூயா. தேவன் ஊழியக்காரர்களை பார்த்து பேசுகிறார். நீங்க நெருக்கப்பட்டு இருக்கலாம். ஒருவேளை நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் பெரிய கல்லை கூட தள்ளிட்டு நீங்களே நொந்து போய் அப்படியே உட்கார்ந்து இருக்கும்போது, அழுதுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன கல்லை உங்க மேல போட்டாலே பெரிய பாறையை போல அது உங்கள் மேல இறங்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த நேரத்தில் தான் நீங்க அறிந்து கொள்ளணும், ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னை காக்கும்படி அவர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் சொல்றார், நீ அதை பார்த்து பயப்படாதே, நீ அதை நொறுக்கி போடுவாய். ஹல்லேலூயா.